என்னப்பா செய்றீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆயா வந்துப்பா நேற்று சந்தைக்கு போயிட்டு வந்தேனா, வந்துட்டு அப்படியே சரி திருப்பாலைக்கு போவோம், அவங்களுக்கு போய் சோறு சமைச்சு கொடுப்போம்னு நான் நினச்சேன்ப்பா. ஆனால் இங்கே வந்தோடனே டயர்டாயிருச்சுப்பா. அப்படியே படுத்தவ தான் இப்போ தான் மூன்றரைக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனேயே பசி வந்துருச்சுப்பா, சரியான பசிப்பா. லீலா லீலாவதி வீட்டில் காலையில் காஃபி போட்டு குடிச்சிட்டு ரெண்டு உளுந்த வடையெல்லாம் சாப்பிட்டு ஒரு வெண்பொங்கல் வேறு வாங்கி சாப்பிட்டு நான் ஆயா அங்கேருந்து வந்தேன். வந்துட்டு அப்படியே வீட்டில் இவ்வளவும் வீட்டுக்குள்ளே வந்தோடனே எனக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு. டயர்டானோன்னே கொஞ்சம் நேரம் தூங்கிட்டேன், நல்லா தூங்கிட்டேன். தூங்கிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு வேறு எந்திரிச்சேன். எந்திரிச்சா குழாயில் தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆஹா, நமக்கு ஆறு குடம் தான் தேவை. எனக்கு எப்பயுமே ஆறு குடம் தான். இன்னொரு ரெண்டு பிளாஸ்டிக் குடம், சின்ன சின்ன குடம் வாங்கணும். ஏன்னா நம்ம நாலு குடம் தண்ணி வச்சுக்கிட்டோம்னா திருப்பி திருப்பி நம்ம தண்ணி இல்லைன்னு நினைக்க தேவையில்லை. இந்த ரெண்டு குடத்தையும் தூக்கி ஊற்றி புழங்கிக்கலாம். ஒரு குடத்தை சமைக்க வச்சுக்கலாம். அக்குவா வாட்டர் தண்ணி வச்சுருக்கேன், அதை குடிக்க வச்சுக்கலாம். அதனால் அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா அதனால் இன்னொரு ரெண்டு சின்ன சின்ன குடம் வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம கீக்கிமா இருக்காங்கல்ல தங்கப்பில், ஆயாவுக்கு வந்து ஒரு சமைக்கிற பாத்திரம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. நான் அதையும் காட்டுறேன். அப்புறம் இன்னொரு அது குழம்பு தான் வைக்க முடியும் போல், கொஞ்சம் கைப்பிடி சின்னதாக இருக்குல்ல, அதனால் குழம்பு வைக்க முடியும். சமைக்கிறதுக்கு கொஞ்சம் உயரமான பாத்திரமா குட்டி பாத்திரமா வாங்கணும்ப்பா. சரிங்களா? கிக்கிமா ரொம்ப நன்றிப்பா, என்னை தேடி வந்து சந்தையில் வந்து எனக்கு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிப்பா. எண்ணம் போல் வாழ்க்கை. ஆயா வந்து யாரையும் யாரையும் நான் இதாக பேச மாட்டேன், யாரையுமே நான் இதாக நினைக்க மாட்டேன்ப்பா. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் மறக்கலாம் இல்லைப்பா. கொஞ்சம் வேலை பிஸிப்பா, நான் என்ன பண்ணுறது? நான் அங்கேருந்து வந்துட்டு தூங்கிட்டேன். தூங்கினோடனே தண்ணி இல்லை, பாத்திரம் பூரா விளக்கல அசிங்கமாக கிடந்துச்சு. அப்புறம் தூங்கி எந்திரிச்சிட்டு தான் ஒன்றொன்னா எடுத்து ஒரு பாவாடை வேறு உரிச்சு எடுத்து அலசி போட்டுட்டு தண்ணி ஆறு குடம் தண்ணி எடுத்துட்டேப்பா. அந்த டாய்லெட் இருக்குல்ல தண்ணி, அதுக்கு வேறு தண்ணி ஒரு நாலு குடம் ஊற்றி விட்டேன். அந்த தண்ணி ஊற்றி விட்டா தான் நமக்கு வீசாது வீசாது. ரெண்டாவது கொசு வேற கடிக்காது. தண்ணி நல்லா ஊற்றி விட்டேன்ப்பா. சரி சந்தைக்கு போவோம்னு சொல்லிட்டு எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சுட்டேன். எல்லா ஜாமானையும் பையில் எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த மீன் மேக்கர்லாம் பாக்கெட் போட்டிருக்கேன் பாருங்கள், பத்து ரூபா பத்து ரூபா போட்டிருக்கேன். சரின்ட்டு என்ன செஞ்சேன், கொஞ்சோண்டு சோறு உலைய வச்சேன். நம்ம கீக்கிமா கொண்டு வந்து கொடுத்தாங்களா அந்த பாத்திரத்தில் தான் இவ்வளோன்னு அரிசி தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை ஒலை வச்சேன். ஒலை வச்சுட்டு வெள்ளை லூக்கல் இருக்குல்ல, அந்த லூக்கல் கேரட்டு ரெண்டு முட்டை போட்டு குழம்பு வச்சேன்ப்பா. குழம்பு வச்சோடனே சரி எனக்கு பசி ரொம்ப எடுத்துருச்சுப்பா. அதனால் காயை மட்டும் அள்ளி வச்சு சாறை வச்சுருக்கேன். ஆனால் இந்த இப்படி இவ்வளோ இப்போ இவ்வளோ பெரிய டேபிள் என்ன வைக்கன்னு தெரியலை. அது மேலே இப்படி வச்சோம்னா நல்லா தெரியும் போல். இதை பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன், சாப்பிட்றது நல்லா தெரிகிற மாதிரி. ஏன்னா அதனால் இன்றைக்கி லைவ் போட டைம் இல்லைப்பா. இப்போ மணி நாலு மணிக்கு மேலே ஆச்சு.
ஆயா வியாபாரத்துக்கு கிளம்பி ரெடியாக இருக்கேன். ஆனால் மழை வருதுப்பா, வெளியே மழை வருது. அதான் சொல்கிறேன், வியாபாரிகள் வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும். நமக்கு மழை வரும், வெயில் அடித்தா கூட தாங்கிடலாம். மழை வந்தால் போய் உட்கார முடியுமா? என் கன்றாவியெல்லாம் நீங்கள்லாம் கேட்டிங்கன்னா அழுதுருவீங்க. நான் ராமேஸ்வரத்தில் வியாபாரம் பார்த்தப்ப எங்கள் வீடு குடிசை பிடிச்சி இருந்து வியாபாரம் பார்த்தோம். அப்போ எப்படி தெரியுமா, அப்படியே மழையான மழை வரும்ப்பா. அந்த மழையில் நனைஞ்சு சாக்கடை தண்ணி, வாய்க்கால் தண்ணி, அந்த ரோட்டு தண்ணி, அங்கெல்லாம் உப்பு தண்ணியாக தானே இருக்கும். அதெல்லாம் ஓடும். அது மேலேயே உட்காந்து தான் வியாபாரம் பார்த்தேன். அப்போல்லாம் உடம்பு ஒன்றுமே செய்யலை, தாங்கிக்கிடுச்சு. ஆனால் இப்போ வந்து பாருங்களேன், சின்ன மழை வருது, ஆனால் வீட்டுக்குள்ளே ஒழுகுது, வீட்டுக்குள்ளே வேற ஒழுகுது. அந்த பின்னாடியை மேலே விழுகுது. முக்கியமானதெல்லாம் ஓரத்தில் வச்சுருவேன். செல்லு ஃபோனு கில்லு ஃபோனில் தண்ணி போட்டுரும் சார்ஜரில். அதனால் அவ்வளோ கஷ்டப்பட்டேன்ப்பா. கஷ்டப்பட்டதுனால தான் கடவுள் நம்ம எனக்கு நல்ல வழியை காட்டியிருக்காரு. கஷ்டப்படாமல் குறுக்கு வழியில் யாருமே சத்தியமாக முன்னேறினா அந்த நல்லாவே இருக்காதுப்பா. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நான் நிறையா கஷ்டப்பட்டு காசு சேர்த்தேன்ப்பா, சரிங்களா? அப்புறமேட்டுக்கு பார்த்தா இப்போ நான் சாப்பிட போகிறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் சாப்பிட்றத, சரிங்களா? பாருங்களேன், வீடு மழை தண்ணி வீட்டுக்குள்ளே ஒழுகுது. இந்த பீரலுக்குள்ளே இருக்க து மேலே இருக்க துணியெல்லாம் எடுத்துட்டேன். அது மேலே ஒரு வெள்ளை சாக்கை போட்டு விடணும். ஒழுகுது, இந்த ஒழுகுது பாருங்கள், வீட்டுக்குள்ளே ஒழுகுதா? மட மட மடன்னு நிறையா ஒழுகும். இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், சரிங்களா? ஏண்டி ஆயா எதுக்கு நீ எல்லாம் சம்பாதிக்கிறேன்னு கேட்குறீங்க. இப்போ எல்லாத்தையுமே எல்லாத்தையும் நம்ம உதவி கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமாப்பா? ஆ, உனக்கு தான் அங்கே வீடு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? நமக்கு எங்கே சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குமோ அதான்ப்பா நமக்கு வீடு. இந்த பாருங்க, இதுதான் கீக்கிமா வாங்கி கொடுத்த பாத்திரம். நான் சாப்பாடு எவ்வளோ வச்சுருக்கேன் பாருங்க, இவ்வளோன்னு தான் வைப்பேன். கொஞ்சோண்டு சாப்பாடு தான்ப்பா, இவ்வளோ சாப்பாடு தான் வைப்பேன். சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? மழை வருது பாருங்க. இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு விளக்கிட்டேன் பாத்திரத்தெல்லாம். இதான் ட்ரைன் ட்ரைன் கோவே அம்மைகே அனதர்கே கம்முகே கம்முகே ரைன் ரைன் கோவே. மழை வருதா? இங்கேயெல்லாம் ஒழுகுறப்பா, இங்கெல்லாம் ஒழுகலை. அந்த வீட்டுக்குள்ளே மட்டும்தான்ப்பா ஒழுகுது, வீட்டுக்குள்ளே மட்டும்தான் ஒழுகுது. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ஓரமாக தான் படுக்கணும்.
இந்தா என் ஜாமான்லாம் பாருங்கள், பாக்கெட் போட்டு போட்டு வச்சுருக்கேன். பாக்கெட் போட்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த பை வாங்கி தரேன்டாங்க முனியம்மா. முனியம்மாவே காணோம். சரி, நான் தான் ட்ரை பண்ணி வாங்கணும். கொஞ்சம் காசு ரெடி பண்ணிட்டு இதை தான் இப்போ சாப்பிட போகிறேன். சரிங்களா? என்னது காய் காய் குழம்பு சாப்பிட போகிறேன். இது எப்படி, இது என்ன டேபிள் வாங்கி வச்சு சாப்பிடுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், காய் ஆயா சாப்பிட போகிறேன். கருப்பாக வேற தெரியுது. காய் சுப்புப்பா, கேரட்டு, ரூக்கல், முட்டை. பாருங்கப்பா, நீங்கள் இப்படி காய்கள்லாம் வேக வச்சு சாப்பிடுங்கப்பா, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இப்போ உயிரோடு நடக்கிறேன்னா அப்படி காய்களாக தின்றுக்கிட்டு இருக்கேன். ஆட்டுக்குட்டி ஏன் பல காய்களை திங்குது தெரியுமா? அதுக்கு அவ்வளோ எனர்ஜி இருக்குது, அவ்வளோ சத்து இருக்குது. சரிங்களா? காய் எல்லா காயும் சாப்பிடுங்க, நல்லது. எனக்கு பிடிச்ச காய் மட்டும்தான் சாப்பிடுவேன் நான். பாருங்களேன், எல்லாமே சாப்பிட மாட்டேன். ஆனால் அந்த ப்ரோக்கோலி வாங்கணும்ப்பா. ப்ரோக்கோலி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்பு. மாட்டுத்தாவணி போகணும். ஆனால் பிரிட்ஜு வச்சுட்டேன்னா நான் எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டே வீடியோ போட்டுருவேன். பிரிட்ஜு வாங்கணும், இந்த ஓட்டை தகரத்தை அடைக்கணும். யார்ப்பா தருவா நமக்கு? எந்த புருஷன் இருக்கான் சொல்லுங்கள்? நம்ம பேரம்பேத்திங்கள்ட்ட ஓயாமக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது. யாராவது அவங்களா வந்து செய்ய வந்தாங்கன்னா எனக்கு இந்த ஓட்டையை கூட அடைச்சி கொடுத்தா நல்லது. இல்லாட்டினா நான் வியாபாரம் பார்த்தே என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். சரிங்களாப்பா? ம், இதைத்தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
திரைப்படத்தில் நிறுவனம் கொண்டவை A H S Expo Service Warisa Raisina Laundromat வாழ்க்கைக்கு முகப்படி நல்பண்புடன் ஆரோக்கியா one two three noodles Assistant Enterprise Four Thousand Samudrika Petroleum Hotel.